முத்தின வேம்பில் இப்படி சோப்பு பட்டையாக எடுக்கணும். பிஞ்சு வேம்பில் எடுக்கக்கூடாது, முத்தின வேம்பில் எடுக்கணும். இப்போ வெட்டியாச்சு, நாங்கள் அதை கொண்டு அவிக்கணும். பாருங்கள் எப்படி நாங்கள் செய்கிறோன்றதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. வேப்பம்பட்டையில் இந்த இதை வந்து நீங்கள் கலட்டி எடுத்துடணும். இந்த லேசாக கலரும் கலட்டி எடுத்துகிட்டு இந்த சோப்பாக இருக்குல்ல, சோப்பு மட்டும்தான் போடணும். இன்னொன்றை காட்டுறேன் பாருங்க. இது வந்து இந்த வெள்ளையாக இருக்குது, இது மரம், இதையும் எடுத்துருவணும் கலட்டி. இது கொஞ்சம் கலட்டுற கரைச்சல், கலட்டி எடுத்துருவாங்க, அது தேவையில்லை. இருந்தால் பரவாயில்லை, ஆனால் அதில் சாயம் பெறாது. நல்லா சின்ன சின்ன வெட்டி போட்டால் பிச்சு போட்டால் தான் அது சாயம் ஊறும். நீங்கள் ஒன்றாண்டா இடித்து போட்டும் போடலாம். நல்லா தூளை அடித்து போட்டு போட்டீங்கன்னா இன்னும் கூடுதலாக சாயம் வரும். இப்போ சின்ன சின்ன பிச்சு இப்படி பானைக்காக போட்டுட்டு இவ்வளோ ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிட்டு நீ அடுப்பை மூட்டுவோம். நல்லா கொதிக்கும் வரையும் எரிக்கணும். இதை நல்லா அவியணும். அவிஞ்சு சும்மா தண்ணி கொஞ்சம் குறைஞ்சி வரணும். அப்போ தான் இந்த சாயம் சரியாக வரும். இந்த மாதிரி பொங்கி வரும். பொங்கி வரைக்கும் ஊதி விடணும். அது ஊற்றிட்டுது அப்படி. நாங்கள் தான் நெருப்பை குறைச்சி டக்குன்னு பொங்கி வரைக்கூட ஊதி இதணும். இல்லைன்னா கொஞ்சம் இப்படி எல்லாம் பொங்கி வருது. இது சாயம் காணாது, இன்னும் சாயம் பெறணும். இந்த தண்ணி மாதிரி இருக்குது, நல்லா அவியணும்.
இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் தணலில் விடுவோம், அப்படியே கிடந்தது ஊறட்டும். இந்த பாருங்கள், சாயம் வந்துட்டுது, நல்ல சாயம் வந்துருக்குது. இந்த இன்னும் பாருங்க சாயம் கொஞ்சம் ஊற விட்டால் சரி. இல்லை இப்படியே நல்லா தணலில் கிடந்து கொஞ்சம் பற்றி வரட்டும். வந்த அப்புறம் நாங்கள் வடிகட்டி எடுப்போம். இதே தான் நல்ல ஒரு பாத்திரத்தில் வச்சு கழுவி வேப்பம்பட்டையும் கழுவி போட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு அவிச்சா நாங்கள் குடிக்கலாம். இது நாங்கள் குடிக்கிறதுக்கு இல்லை, அதனால தான் இப்படி ஒரு பானையில் வச்சுருக்கிறோம். நாங்கள் குடிக்கிறோன்னு சொன்னால் நல்ல ஒரு பாத்திரத்தில் வச்சு கொஞ்சம் வேப்பம்பட்டையை நல்லா கழுவி போட்டு இரவு அவிச்சு விட்டுட்டு விடிய எழும்பினோடனே ஒருக்கா சூடாக்கி போட்டு ஒரு அரை இந்த சில்வரில் ஒரு அரைவாசி, இப்படி ஒரு அரைவாசி குடித்தா காணும். ஒருக்கா காலை வேளை மட்டும்தான் குடிக்கணும். ஒருக்கா குடித்தா காணும். உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம், பூச்சிக்கு நல்ல. அதுக்காக இப்படி காய்ச்சி குடிச்சிடக்கூடாது. நல்ல துப்புரா கழுவி நல்ல பாத்திரத்தில் வச்சு கொத்தமல்லி போட்டு அவிக்கணும். இது கொத்தமல்லி ஒன்றும் போடையில், இது வேறு ஒரு தேவைக்காக செய்கிறேன். நான் அது என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் நாங்கள் காய்ச்சி வச்சுக்கிற வேப்பம்பட்டை. பாருங்கள் என்ன தேவைக்கு எடுக்கிறேன். 1/4 லிட்டர், ஒரு டேங்குக்கு வந்து 1/4 லிட்டர் விடணும். கத்தரிக்காய் அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி மருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி அடித்து பாருங்கள் எப்படி இருக்கான்னு. விஷம் இல்லாமல் மக்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். நல்ல மருந்து. 16 லிட்டர் மருந்து எனக்கு தான் 1/4 லிட்டர் வேப்பம்பட்டை தண்ணி விடணும். ரெண்டா நீங்கள் சின்ன குறைஞ்சதுக்கு விட்டீங்கன்னு சொன்னால் இது கூட என்ன கூட சூடு கூட கண்டை சுட்டு விட்டுரும். சின்ன கண்டுகளுக்கு அடிக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி மரத்துக்கு தான் அடிக்கணும். சின்ன கண்டுக்கு அடித்தா எரிச்சு போடும். சின்ன கண்டுகளுக்கு அடிக்கக்கூடாது. இப்படி மரம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு நீங்கள் 1/4 லிட்டர் வேப்பம்பட்டை சாயத்தை 16 லிட்டர் கேனுக்கு கலந்து அடிங்க. அடித்து பார்த்துட்டு சொல்லுங்கள் எனக்கு.